ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு இன்னைக்கு பல்வேறு வகையில தொந்தரவுகளை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நிதி உரிமை, கல்வி உரிமை, மொழி உரிமைன்னு ஒவ்வொரு உரிமையா மாநில உரிமைகளா பறிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப கூட பாத்தீங்கன்னா சமீபத்துல மகளிருடைய பொருளாதார வளர்ச்சிக்கு பெரிதும் துணை நிற்கின்ற 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை ஒன்றிய அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதற்கும் நம்முடைய தலைவர், நம்முடைய முதலமைச்சர் தான் இன்னைக்கு குரல் கொடுத்துட்டு இருக்கிறார். சமீபத்துல குஜராத்ல பேசின ஒன்றிய அமைச்சர் திரு amit shah அவர்கள், நாங்க இன்னைக்கு பீகார்ல ஜெயிச்சிட்டோம், அடுத்து எங்களுடைய டார்கெட் தமிழ்நாடு அப்படின்னு தமிழ்நாட்டுக்கு ஒன்றிய உள்துறை அமைச்சர் amit shah அவர்கள் வார்னிங் கொடுக்கிறார், பயமுத்த பார்க்கிறார். இங்க திரண்டிருக்கக்கூடிய லட்சக்கணக்கான மகளிர் முன்னாடி நாம உறுதியா சொல்றேன், சுயமரியாதை மிக்க இந்த மகளிர் படை இருக்கின்ற வரைக்கும் சங்கிகளால தமிழ்நாட்டுக்குள்ள தொட்டு கூட பார்க்க முடியாது.